நேரடியாக வருகிறேன் மன்னார் காற்றாலை விபார விவகாரம் இப்போது வடக்கு மாநிலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது மன்னார் மண் என்பது வடக்கை பொறுத்த வரைக்கும் மன்னார் என்பது ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான இடம் அந்த மன்னாரிலே ஏற்கனவே இருக்கிறது ஐந்து பிறகு மேலதிகமாக பதினைந்து காற்றாலைகள் மன்னாரிலே போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட போது ஜனாதிபதியிடம் போய் இவர்கள் சந்தித்து கேட்ட போது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் ஒரு மாதத்திலே டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களோட ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை உருவாக்கி மக்களோட கதைத்து அதற்குரிய அனுமதி எடுங்கள் அதற்கு கதைக்கு வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் மன்னாரில் இருந்து வீடியோவை நான் பார்த்தேன் ஆனால் அப்படி இருந்தும் மறுபடியும் மன்னாரிலே காற்றாலையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள் மன்னார் மக்கள் இப்போது எங்கே போவதன் இவர்களுடைய கதையை நம்பி ஒரு சில பேர் சொன்னார்கள் என்றால் வடக்கு மாநிலத்தில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர ஒரு சுற்றுலா தலத்தை கொண்டு என்றால் அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி நாற்பத்தஞ்சு மின்சார காற்றாலைகளை கொண்டு வர கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும் மென்னார் மண் அழிகிறது கொஞ்சம் கொஞ்சமாக மென்னார் மண் அழிகிறது ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மென்னாரில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியுமென்று ஜோதி பாருங்கள் இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல் ஆக குறைந்தது ஒரு ஃபோனிலே கூகுளிலே ஜூஎஸ் ட்ரொலர் டூ எல்கேஆர் என்று டைப் பண்ணி இருநூற்றி தொண்ணூறுவாயில இருக்கிற ஜூஎஸ் ஸ்டொலர் முன்னூடி ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு வர தெரியார் என்று வந்திருக்கிறது என்பதை விலங்கிக் கொள்ளக்கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாநிலத்த அபிவிருத்தியை என்னண்டையா பார்க்கலாம் சார் சிந்திச்சு பாருங்கள் இந்த மீனவர் அமைச்சிட்டு மீன்பிடி அமைச்சர்கிட்ட ரெண்டு பேருக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு ரெண்டு கிழமை பதிலில் ஆகவே மன்னர் மண் சற்று சிந்திக்க வேண்டும் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது மன்னர் மண் சுடுகாடாகிறது ஆகவே மன்னர் மண் சுடுகாடாக கூடாது இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் என்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னர் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு